அத்தான் Boutique வந்து திருநெல்வேலியில் போட்டிருக்க எக்ஸ்போ டே 1 நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் நிறைய வச்சுருந்தாங்கங்க. சாப்பாடு ஐட்டங்கள்லாம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலை தான் வாங்கலை, அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலான்னு பார்த்தா எல்லாரும் இதை தாங்க வாங்கிட்டு போகிறாங்க. போகும்போது ஒவ்வொரு கவரு. நான் கூட நினச்சேன் என்னடா வந்தவங்களாம் ஸ்நாக்ஸை மட்டுமே வாங்கிட்டு போகிறாங்களே அந்த மாதிரி நினச்சேன். சரி வெளில என்னடா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா கையில் எடுத்து எடுத்து சாப்பிட்டு பார்த்து வாங்க சாப்பிட்டு பார்த்து வாங்கன்னா அவங்களா எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. சரி அவங்களே கொடுக்கும்போது நம்ம ஏன் வேணான்னு சொல்லுவானே, வாங்கி வாங்கி டேஸ்ட் பார்த்துட்டு வாங்கிட்டு போகலன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு 2 பொருள் நாங்கள் வாங்கிட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கிட்டு பார்த்தா அந்தமான், அங்கிட்டு பார்த்தா அமேசான் அப்படிங்கிற மாதிரி இங்கிட்டு பார்த்தா நைட்டி டாப்ஸு அது இதுன்னு ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து இந்த ஊறுகாய் வகைகள், தொக்கு அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வறுக்கி, இந்த பிஸ்கெட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. அப்புறம் டாய்ஸு, குழந்தைகளுக்குள்ளது இந்த மாதிரிலாம் வந்து அதுவுமே வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டால் வகைகளும் இங்கே வந்து நிறைய போட்டிருக்காங்க. சாரீ எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து இதையும் பார்ப்பாங்க, வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இவங்களுமே போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் இந்த தேன் நெல்லிக்காய் வாங்கினோம். அப்புறம் கொஞ்சம் இதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பல்பு, இந்த வீடு துடைக்கிற மாப்பு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி எஃப்எம்மு அதே மாதிரி ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. நாங்களும் அப்புறம் எங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு சரி கிளம்பி போயிடலாம், நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அத்தான் புட்டிக்கில் வந்து நம்ம சாரீ மட்டும் எடுக்கணும்னு அவசியம், சாரீ வாங்கிட்டு வெளில வந்தால் இந்த மாதிரி அவசியங்களான அத்தியாவசியமான திங்ஸும் இருக்குது. உங்களுக்கு தேவையான நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக போகலான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பாய்.